ஆமா, உங்களை எதுக்கு அரெஸ்ட் பண்றேன்னு சொல்லவே இல்லை. Pudhuyugam sub editor miss Gayathri கொலை முயற்சி வழக்கு பதிவு பண்ணியிருந்தல்ல, அதுல accused number four Ayilu, accused number three Kuyil, accused number two Kabilan, accused number one mister Umapathi, அதாவது நீங்க. எந்த கபிலன் உங்க பிஏட்ட கேட்டதுக்கு காயத்ரியை கொலை பண்ண அனுப்புன அதே கபிலன்னு குற்றவாளி கபிலன் தான் வாயால சொன்னதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். அதை ஆதாரமா வச்சு தான் இந்த அரெஸ்ட் வாரண்டை வாங்கிட்டு வந்திருக்கேன்.